ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம் பேச போகிற தலைப்பு NYKAA Bonus Issue நடத்தை குறைபாடு. நைக்கா என்ற நிறுவனம் ஐபிஓ வந்தது. எல்லோராலும் விரட்டி விரட்டி வாங்கப்பட்ட ஒரு ஐபிஓ. லிஸ்டிங்கில் நல்ல விலை வளர்ச்சி கண்ட நிறுவனம் அங்கிருந்து தொடர்ந்து வீழ்ச்சியை மட்டுமே சந்தித்து வருகிறது. இந்த சூழ்நிலையில் நைக்கா நிறுவனத்தினுடைய board five is to one என்று சொல்லக்கூடிய ஒரு போனஸ் இஷ்யூவை கொண்டு வராங்க. ஸோ உங்ககிட்ட ஒரு ஷேர் இருந்தால் அஞ்சு ஷேர் கொடுப்பாங்க. இதன் மூலமாக நிறுவனத்தினுடைய ஈக்விட்டியை பெருசு பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லை, அந்த போனஸே வந்து நீங்கள் கொடுத்த பணத்திலிருந்தே கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். என்ன சொல்ல வரேன், யூஸ்வலாக போனஸ் ஒரு கம்பெனி தானாக சம்பாதிச்சு லாபத்தை ஏற்படுத்தி அந்த லாபத்தை ரிசர்வ்ஸு கொண்டு போய் அந்த ஃப்ரீ ரிசர்வ்ஸ்லேருந்து தான் கொடுக்கணும். இந்த கேஸில் நைக்கா போனஸ் கொடுக்கறதுக்கான பணம் ஷேர் ப்ரீமியம்லேருந்து வருது. நீங்கள் ஐபிஓவில் கொடுத்த பணத்திலேருந்தே உங்களுக்கே போனஸ் ஷேர் கொடுக்குறாங்க. இதுக்கு முன்னாடி இது நடந்திருக்கா? நடந்திருக்கு. எப்போ நடந்திருக்கு? இதே மாதிரி ஒரு ஐபிஓ நடந்து நிறுவன மதிப்பை இழந்து பாதி விலைக்கு வந்த உடனே விலையை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு நிறுவனம் இதே விஷயத்தை பதினாலு வருஷம் முன்னாடி பண்ணிச்சு. அந்த நிறுவனத்துடைய பெயரை நான் இங்கே குறிப்பிட விரும்பலை. ஆனால் எப்படி நைக்கா ஐபிஓ மார்க்கெட்டில் ஒரு உச்ச நிலையில் இருந்ததோ அதே போலத்தான் இந்த நிறுவனமும் ரெண்டாயிரத்தி எட்டு மார்க்கெட்டில் ஒரு உச்ச ஐபிஓவாக அமைந்தது. இந்த ஐபிஓ லிஸ்டான அன்றிலிருந்து மார்க்கெட்டே சரியாக ஆரம்பிச்சிருச்சு. நைக்காவை பொறுத்த மட்டும் அந்த நிறுவனத்தினுடைய Business ஐ பற்றியோ அல்லது அந்த மேனேஜ்மெண்ட்டை பற்றியோ அல்லது அந்த டெக்னாலஜியை பற்றியோலாம் நான் எதுவுமே சொல்லலை. அது நுகர்வோர் அளவிட வேண்டிய ஒன்று. ஆனால் ஒரு முதலீட்டாளனாக எங்கே நாம் ஃபோக்கஸ் பண்ணோம்னா கார்ப்பரேட் கவர்னன்ஸில் ஃபோக்கஸ் பண்ணோம். ஏன் ஃபோக்கஸ் பண்ணோம்னு நான் சொல்கிறேன். இன்னைக்கு NYKAA Bonus Issue கொடுக்கறதுக்கு எந்த விதமான முகாந்திரம் இல்லை என்பது என்னுடைய முதல் கருத்து. ஏன்னா லிஸ்ட் ஆகி ஒரு வருஷம் கூட ஆகல, அதுக்குள்ளே எதுக்கு போனஸ்? அது ஃபர்ஸ்ட் கொஸ்டின். ரெண்டாவது, நீங்கள் போனஸ் கொடுக்குற அளவுக்கு எங்கே லாபம் சம்பாதிச்சீங்க? அதையும் பண்ணல. அப்போ எதுக்காக நீங்கள் போனஸ் கொடுக்குறீங்க? இப்போ ஒரு தகவலுக்கு வருவோம். இவங்க இந்த போனஸ்க்கு ஒரு ரெக்கார்ட் டேட்டை செட் பண்ணுறாங்க. முதல்ல செட் பண்ண ரெக்கார்ட் டேட்டில் எக்ஸ்டிவிடெண்ட் ஆகாமல் அந்த ரெக்கார்ட் டேட்டை மறுபடியும் சற்றே தள்ளி வைக்கிறார். தள்ளி வைக்கப்பட்ட இந்த தேதியில தான் இந்த Bonus Issue கொடுக்கப்பட்ட காரணமே அடங்கி இருக்கிறது. ஒரிஜினலாக கொடுத்த டேட்டில் அவங்க Bonus Issue கொடுத்துருந்தாங்கனாக்கா அது ஒரு அர்த்தம். ஆனால் இப்போ புதுசாக வந்த டேட்டில் யாருக்கு பாதிப்பு அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஐபிஓவுக்கு முன்னாடி நைக்கா ஒரு பிளேஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு லாக்இன் இருக்கு. இந்த லாக்இன் முடிவடைந்த பிறகுதான் அவங்களால பங்குகளை விற்க முடியும். இந்த லாக்இன் முடிஞ்ச உடனே அவங்க என்ன பண்றாங்கன்னாக்கா எல்லா ஷேரையும் எக்ஸ்போனஸ் ஆக்கி விட்டுறாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னாக்கா, ஒரிஜினல் ஷேரை அவங்க விற்றாங்கன்னாக்கா அதுக்கு பத்து பர்சன்ட் கேபிட்டல் கெயின் வரும். மற்ற எல்லா ஷேரையும் விற்றாங்கன்னா பதினஞ்சு பர்சன்ட் கேபிட்டல் கெயின் வரும். ஸோ டேக்ஸ் அதிகம் கட்ட வேணும் அப்படின்னு இன்வெஸ்டர்ஸ் மேலே ஒரு அழுத்தத்தை இந்த முடிவு செலுத்துகிறது. இது மிக மிக தவறான ஒரு முன்னோடி. என்ன ரீசன்னா, இவங்களை விற்க வைக்கக்கூடாது என்ற காரணத்தோடு தான் இந்த போனஸே கொடுக்கப்பட்டிருக்கிறதோ, அல்லது விற்க நினைக்கிறவங்களை மறுபடியும் சிந்திக்க வைக்கிறது, ஒரு ரீதிங்கை ஏற்படுத்துறது அப்படின்னு தான் போனஸுடைய நோக்கம் என்று கூட நான் சொல்வேன். இது கார்ப்பரேட் கவர்னன்ஸுக்கு முற்றிலும் முரணானது என்பதுதான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இந்த மாதிரி பண்ற கம்பெனிஸினுடைய போர்டை நம்ம நிச்சயமா கேள்வி கேட்கணும். இது முதலீட்டாளர்களுக்கு எதிரானது. விற்க போறவன் வித்தாக்கா பங்கு மதிப்பு குறைந்துவிடும், நிறுவன மதிப்பு குறைந்துவிடும் என்ற அச்சத்தில் விற்கிற பங்குகளினுடைய அளவை குறைப்பதற்காக Bonus Issue கொடுக்கறதுங்கிறது யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். அது மிக மிக தவறானது. இப்படிப்பட்ட தவறை நைக்கா நிறுவனம் செய்திருக்கிறது என்பதுதான் நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல்கள் சொல்கின்றன. இப்படிப்பட்ட தவறை பண்ண நிறுவனத்தை விலை குறைஞ்சிருக்குன்னு போய் யாராவது வாங்கினாங்கன்னா அது அவர்களுடைய விருப்பம். இன்ஃபேக்ட் நான் இன்வெஸ்டராக இருந்தால் நிச்சயமாக விற்பேன். டாக்ஸுக்காக நான் வெயிட்டே பண்ண மாட்டேன். என்ன ரீசன்னா, இந்த மாதிரி கவர்னன்ஸ் உள்ள கம்பெனிஸ் இன்னும் என்னென்ன செய்ய போகிறாங்க அப்படின்ற கேள்வி எனக்கு நிச்சயமாக வருகிறது. இது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கிங் டெசிஷன் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். இது என்ன மாதிரி மனநிலையில் எடுக்கப்பட்ட முடிவுனாக்கா, பங்கு விலை இறங்கக்கூடாது, அதுக்கு நாம் ஏதாவது செய்யணும் அப்படின்ற மனநிலையிலிருந்து எடுக்கப்படுகின்ற ஒரு முடிவு. ஒரு நிறுவனத்தினுடைய போர்டு இந்த மாதிரி சிந்திச்சதுனாக்கா அது கார்ப்பரேட் கவர்னன்ஸுக்கு அகெயின்ஸ்டாக போகுது. ஏன்னா பங்கு விலை இறங்கக்கூடாதுன்னா நீங்கள் லாப வளர்ச்சியை கொடுக்கணும், டிவிடெண்டை கொடுக்கணும், பைபேக் பண்ணணும், அதெல்லாம் செய்யணும். இது எல்லாத்தையும் விட்டுட்டு நீங்கள் சம்பாதிக்காத பணத்திலிருந்து ஒரு போனஸ் இஷ்யூவை கொடுத்துட்டு அந்த போனஸ் இஷ்யூ மூலமாக விற்கிறவனெல்லாம் சைக்கலாஜிக்கலாக தடுக்கிறதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப லோ லெவல் ஆக்டிவிட்டி. இந்த மாதிரி லோ லெவல் ஆக்டிவிட்டியை இந்த நிறுவனம் செய்யும் என்று யாரும் எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள். ஆனால் செய்திருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. ஸோ இந்த மாதிரியான ஒரு நிறுவனத்தை எப்படி மதிப்பிட வேண்டும், இந்த நிறுவனத்தினுடைய வருங்காலத்தை எப்படி பார்க்க வேண்டும், இந்த மேனேஜ்மெண்ட் சொல்லக்கூடிய தரவுகளை எப்படி நம்ம மதிக்க வேண்டும், நாளைய எதிர்பார்ப்புகளை எப்படி செட் பண்ணணும், இந்த மாதிரி ஒரு கம்பெனியோட நம்ம வருங்காலத்தில் இணைந்து பயணிக்க வேண்டுமா, நம்மளுடைய முதலீட்டு பயணத்தில் இந்த மாதிரி நிறுவனங்கள் இருக்க வேண்டுமா, இதெல்லாம் ஒவ்வொரு முதலீட்டாளரும் கேட்க வேண்டிய கேள்விகள். அந்த கேள்விக்கான விடையை நீங்கள் தான் தேட வேண்டும். என்னை பொறுத்த மட்டில் இந்த மாதிரி செய்யக்கூடிய நிறுவனங்களை நான் புறக்கணிப்பேன். புறக்கணித்தது தான் என்னுடைய அனுபவம். தொடர்ந்து அதே போக்கில் தான் நான் முதலீட்டு பயணத்தை மேற்கொள்வேன். தொடர்ந்து நாம் இணைந்து இந்த பயணத்தில் இது போன்ற விஷயங்களை விவாதித்து யோசித்து முடிவெடுத்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.